ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுல இருந்து இரவு ஏழு மணிக்கு நம்ம கலைஞர் டிவில காத்து வாக்குல ரெண்டு காதல்.
எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. உங்க பொண்ணுக்கு ஃபோன் யூஸ் பண்றது ஹேபிட் நிறைய இருக்கு. யாரை கூட்டிட்டு போன வீட்டுக்கு? தம் தங்கச்சி தம்பின்னு
கல்யாணம் பண்ணி வச்சாங்க மேம், அவங்கள தான் கூட்டிட்டு போனேன். இவர் சொன்னனால தான் நான் என் தம்பின்னு சொல்லு அப்படின்னு அவர் சொன்னனால தான் மேம் நான் சொன்னேனே.
இப்ப அவங்க சொன்னாங்கல்ல, நீ சொல்லியிருக்கணுமா என்ன?
அதுதான் அதுதான் இவங்க பேசும்போது பேசாத பேசாதன்னு சொன்னாங்க. நான் ஃபோன் பண்ணி தரேன் மேம், அந்த பசங்கள்ட்டே கேளுங்க மேம். அவரு சொன்னனால தான் மேம் நான் சொன்னேன்
ஏம்மா அங்கே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்கம்மா. ஒரு நாலஞ்சு பசங்க வந்துச்சு. பொ பொட்டை புள்ளைகளும் ஒரு ரெண்டு மூணு புள்ளைங்க வந்துச்சு. யாருன்னு கேட்டேன். எல்லாம் எங்கள் கூட வேலை செய்கிறவங்க தான், எங்களுக்கு கல்யாணம் பண்ணி
மேம்.
கல்யாண குழந்தை பிரசவத்துக்கு தான்
வச்சவங்கன்னு
அந்த பசங்க தான் மேம் குழந்தை
அந்த பாப்பா வந்தாங்க.
ரெண்டு பேருமே அவங்க தான் சொன்னாங்க.
பிறந்த அன்னைக்கு வந்து பார்த்துட்டு எல்லாமே பார்த்துட்டு போனாங்க மேம்.
குழந்தை பிறந்ததுக்கு அந்த பிள்ளைங்க தான்மா வந்துச்சு,
இவங்க வந்து பார்க்கல மேம், அந்த பசங்க தான் வந்து பார்த்துட்டு
அந்த
அந்த பொண்ணுங்க
போனாங்க.
பிள்ளைங்க தான் வந்துச்சு
தான் மூணும் வந்தது.
என் பிள்ளைங்க என் புள்ள பிறந்த உடனே நான் பெட்டில் சேர்ந்துருக்குறேன்னு சொன்னாங்க.
சென்னையிலேருந்தே வந்துருச்சுவ.
ஆப்ரேஷன் பண்ணி தான் மேம் குழந்தை எடுத்தாங்க. அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு அவங்க தான் மேம் வந்தாங்க.
இங்க வேலை செய்யறது இடத்துல இருந்தா.
ஆமாம்,
வேலை செய்கிறவங்க.
ஆமாம் மேம், கல்யாணம் பண்ணி வச்ச பசங்க தான் மேம் வந்தாங்க. இது வரைக்கும் குழந்தை பிறந்து என்ன மேம் வந்து பார்த்துருக்காங்க?
செல்லுலாம் அவ்வளோ பேசாதும்மா.
ஃபோனே என்கிட்ட இல்லை மேம். இங்கே வந்து தான் மேம் ஃபோன் வாங்கி பேசுகிறேன். ஃபோனு வந்து உடஞ்சிருச்சு மேம். அந்த ஃபோனை வந்து எங்கள் அப்பா யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு வாங்க, நான் வேறு ஃபோன் வாங்கி கொடுத்தேன் மேம். எங்கள் அப்பா கிட்ட சொல்லி பத்தாயிரம் போட்டு வாங்கி கொடுத்தேன் மேம்.
நான் தான் செல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
ஃபோனை எப்படி மேம் திருட்டு வருவாங்க? அப்படிதான் மேம் எல்லாத்துட்டையும் சொல்லி வைக்கிறாங்க இவங்க. இவங்க பையனை காப்பாத்துறதுக்கோசரம் பொய்யா சொல்லலாமா மேம்?
இது என்னன்னா, நல்லபடியா கல்யாணம் பண்ணி வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணாலே மாமியார் மருமக இந்த பிரச்சனை வரும். இவங்க கேஸ்ல நிறைய ஆல்ரெடி நிறைய பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே கல்யாணம் ஆகி
அவரும் நல்லா பார்த்துக்கிட்டாரு மேம். பா எங்கள் மாமனார் எந்த குறையும் சொல்லலை மேம். அவரு நல்லா பார்த்துக்கிட்டார். இவன் எங்கள் வீட்டுக்காரர் வேணான்னு சொன்ன கூட அன்னைக்கு யோசிக்காம இன்னைக்கு என்னடா நீ சொல்ற அப்படின்னு திட்டினாரு மேம்.
இவங்களும் நல்லா தான்மா வச்சுருந்தாங்க.
என்னை பேகை தூக்கி வெளியே போட்டதுக்கு அவர் அசிங்கமாக சொல்லி அவங்க அம்மா அவரும் திட்டினாரு மேம். எல்லாத்துட்டையும் பேசுனால என்கிட்ட எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே? உன்னை என்ன பே
எனக்கு என்ன தோணுதுன்னாமா, இதுல பல்ட்டி அடிச்சது உங்க மருமகன் தான்,
பேகை தூக்கி
ஆமாம்,
புருஷன்.
உண்மைதாம்மா.
அவங்க அவர் தான் வந்து அவங்க அம்மாட்ட தேவையில்லாம எதேதோ சொல்லி கொடுத்துருக்காங்க.
மேம் அந்த பொண்ணோட ஃபோட்டோ முத கொண்டு எல்லாமே வச்சிருக்கேன் மேம்.
சொல்லியிருக்காரு.
ப்ரூஃப் முத கொண்டு எல்லாமே வச்சிருக்கேன் மேம். அவங்க சொன்னாங்கன்னு தெரியுது மேம்.
இதுக்குதான் சொல்றது முறைப்படி செய்யணும்னு.
அவங்க சொன்னாங்கன்ட்டு எல்லாமே எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க.
இப்ப கேள்வி கேக்குறாங்க பாத்தியா? ஏ இதே வந்து முறைப்படி பார்த்து கல்யாணம் பண்ணி ஒரு பிரச்சனை வந்திருந்தா
அதுலேயும் கஷ்டம்தான் மேம். நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் மேம் இந்த இது முடிவு பண்ணனே மேம்.
நீ இப்ப பேசாதே, யோசிச்சிருக்கணும் முன்னாடி ஷேர் சாட்ல போய் பேசும்போது.
ம் ம்.
என்னதான் டிவோர்ஸ் கெட்டு போனாலும் குழந்தைக்கான பொறுப்பை அவர் எடுத்துக்கணும், அந்த குடும்பம் எடுத்துக்கணும்.
கேட்டாங்க, நீங்கள் என்ன வரதட்சணை நீங்கள் செஞ்சீங்க உங்கள் பொண்ணுக்கு?